அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதமான பதிவு. இதை இடவிடாமல் நீங்கள் கேளுங்க. முதல் இந்த பதிவுகளெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே ஒரு அற்புதமான ஆராய்ச்சி. இந்த அற்புதமான ஆராய்ச்சியை இது உலக மக்கள் நலனுக்காகத்தான் நாம் இவ்வளோ ஆராய்ச்சி செய்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். இப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு மேசலக்கணம் அல்லது மேசராசி அப்படி வச்சுக்கோங்க. மேச லக்கணம் மேசராசி. இந்த மேச லக்கணம் மேசராசியில் சனி பகவான் மட்டும் இருந்தா, இன்னைக்கு அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் மட்டும் யாராவதுக்கு இருந்தா, இந்த உலகத்தில் நிறைய பேர் பிறந்திருக்காங்க. மேச லக்கணம் மேசராசியில் கண்டிப்பாக ஒருவர் கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. அந்த சனி யாருடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கிறாரோ அவங்களுக்கு பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மவினை தோஷம் அவங்களுக்கு இருக்கும். இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மவினை தோஷம் அவங்களுக்கு இருக்கும். இது அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மேச லக்கணத்துக்கு அவர் 10 குடைவரே தொழில் ஸ்தானாதிபதி, 11 குடைவரே தொழில் ஸ்தானாதிபதி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய ஜென்ம லக்கணத்தில் அந்த சனி பகவான் நீசமாயிட்டாருன்னா அன்றையோடு அவங்களுடைய வாழ்க்கையில் தொழிலில் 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 எல்லாமே போட்டு பெரிய லாபம் வரும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை உருவாக்கி கடைசியில் லக்னத்தில் போய் சனி நீசமாகிறதுனால அவங்களால என்ன பண்ணுறதுனே யாருக்குமே தெரியாது. கடைசியில் தேடிய பொருளை எல்லாம் தெருவிலே இறைச்சி விட்டு பாவி போல் அலைவார்ப்பாரே அப்படிங்கிற போல ஒரு ஏமாற்றத்தை அவங்க சந்திப்பாங்க. நம்பிக்கையின் பேரில் ஒரு ஏமாற்றம் உண்டாகும். தொழிலை மேச லக்கணம்னாலே mesam னாலே முதலிடம். ஒரு பெரிய திட்டம் போட்டு, ஒரு மிகப்பெரிய திட்டம் போட்டு அவங்க வாழ்க்கையில் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லி திட்டத்தை பூராமே பெருசாக போட்டு அந்த வேலையை செய்யும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மா அவங்க பிறக்கும்போது இந்த லக்கணத்தில் இருக்கிறனால அதில் இருந்து அவங்களால வெளியிலேயே வர முடியாது. இதுதான் அவங்களோட பெரிய மைனஸ் பாயிண்டே. எல்லா தொழிலும் செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறதுல பெரிய ஆள். இதை செய்யணும் அதை செய்யணும்னு பயங்கர திட்டம் இருக்கும். மேச லக்கணம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த குணம் உண்டு. இந்த மேச லக்கணம் மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா திட்டம் பாருங்க அவங்களுக்கு பெருசாக இருந்து கடைசியில தான் அவங்களுக்கு தெரியும் ஒரு ஏமாற்றம் இப்படி போய் முடிஞ்சுதான். ஒரு பார்ட்னர் போடுவாங்க, அவர் ஜெயிச்சிருவார், இவர் தோத்துருவார்.
ஒரு பெரிய பொருள் வாங்கி வைப்பார், அந்த பொருள் அப்படியே வீட்டிலேயே இருக்கும், இயங்காது. ஒரு இயந்திர மிஷின் வாங்கி வைப்பாங்க, கொஞ்ச நாள்லேயே டக்குன்னு ஸ்டக் ஆயிரும். அவங்களுடைய வம்சாவளியில் ஏதாவது பேர் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைப்பாங்க, டக்குன்னு நின்று போயிடும். ஏதாவது ஒரு காரியத்தில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைப்பாங்க, அதுவும் டக்குன்னு நின்று போயிடும். ஆனால் நல்ல நேரம் இருக்கும்போது அவங்களுக்கு ஓடும். அதே நல்ல நேரம் இல்லாதப்பவும் ஓடுறது சாமர்த்தியம். நல்ல நேரம் இருக்கும்போது யாரை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லையே. அவங்களுக்குன்னு ஒரு கெட்ட நேரம் உருவாகும் போது தான் அந்த நேரம் இந்த மேசலக்கணக்காரர்களுக்கு நம்ம போட்டு வச்ச விதை முளைக்கணும். அது கருகி போச்சுன்னு எப்படி இருக்கு? இதுதான் இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் அனுபவிச்சு அனுபவிச்சு எதை செஞ்சு எதை பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்பத்தில் ஒரு குத்து மதிப்பாக தான் அவங்களோட வாழ்க்கையே இருக்கு. அப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஒரு கடனாளி ஆயிரு, ஒரு கடனில் போய் மாட்டிக்குவாங்க, வாழ்க்கையிலேருந்து வெளியிலேயே வர முடியாது. இல்லை அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பாங்க, வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்காது. மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கருக்கரை அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். என்னமோ நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லை, நம்ம என்ன பண்ண போகிறோன்னே தெரியல, என்னமோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத மாதிரியே ஒரு லைஃப் இருக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பலன். அப்போ இவங்க வாழ்க்கையில் பாருங்க, 10 குடைவர் கர்மாதிபதி, அவர் போய் தன்னுடைய லக்னத்தில் போய் நீசமாயிட்டா, அல்லது 11ஆம் இடம் என்பது இன்வெஸ்ட் பண்ணி தொழில் வந்து லாபம் வரக்கூடிய இடம் லக்னம், அதுவும் போய் சனி பகவான் போய் தன்னுடைய லக்னத்தில் நீசமாயிட்டா, மெயினானதே அது ஒன்று தானே. 10ஆம் இடம் தானே ஜீவனம், நம்மளோட உழைப்பே 10ஆம் இடம் தான். 11ஆம் இடம் உழைப்பில் போட்ட ஊதியம், மீதி எவ்வளவோ அதுதானே. அப்போ இந்த 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் மேச லக்கண மேச ராசிக்காருடைய ராசியில போய் நீசமாயிட்டா அவங்க தொழிலை எவ்வளவு போராட்டம், அவங்களால நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. நம்மக்கிட்ட எத்தனை பேர் ஜாதகம் பார்க்க வர்றாங்க, எடுத்து பார்த்தோன்னே டக்குன்னு மேச லக்கணமாக லக்னத்தில் நீசம் சனி, ரைட், அவ்வளோதான். தொழில் பூராமே லக்னத்திலே நீசம், அவரே சம்பாரித்து அவரே அழைச்சிருவார். அப்போ அவர் பேரில் செஞ்சால் கண்டிப்பாக அதை விட்டு போயிடும். அப்போ நம்ம இதை மாற்றி அமைக்கணும் அல்லவா, ஏதாவது ஒரு ரெமெடி வேணுமல்ல. வாழ்க்கையில் பிறந்தாச்சு, ஏதாவது ஒரு வழியில் நம்ம தப்பிச்சுத்தானே ஆகணும். இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாவில் மாட்டிட்டோம், ஒன்று இந்த கர்மாவிலும் தப்பிக்கணும், இல்லை அந்த செய்யற தொழிலை ஓனருங்கிற பதவியை நம்ம விட்டு கொடுக்கணும், இல்லை நம்ம அதை எப்படிங்க என்னோட கௌரவ பிரச்சனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அதுலேயே கடைசி வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் போராடி தோல்வியிலேயே உட்காந்துருக்கிறாங்க. அப்போ இனிமேல் நீங்கள் கவலையப்படக்கூடாது. இனிமேல் நீங்கள் வாழ்க்கையில் மேச லக்கணக்காரு மேசராசிக்காரு நீங்கள் வாழ்க்கையில் கவலைப்படக்கூடாது. எங்கே சனி இருக்கிறவங்க தான், மற்றவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை. மேச லக்கணம் மேச ராசியில் சனி இருக்கணும். சனி இருக்கிறவங்க வாழ்க்கையில் கவலைப்படவே கூடாதுங்கிற மாதிரி ஒரு பரிகாரத்தை உங்களுக்காகவே நான் ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன். நான் ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அந்த சூட்சமத்தை நீங்கள் செஞ்சாச்சுன்னு சொன்னால் இந்த பூலோகத்தில் இந்த பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் இந்த பிறந்து வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூட்சமத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த பதிவில் கட்டாயம் சொல்ல போகிறேன்.
அப்போ இந்த வழியில நீங்க வாழ்க்கையில கஷ்டப்படுறதெல்லாம் எத்தனை நாளைக்கு தான் நீங்க கஷ்டப்படுவீங்க? எத்தனை நாளைக்கு தான் இந்த வேதனையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க? நமக்குன்னு ஒரு நிறைவு வேண்டாமா? தேடல் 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 தேடிக்கொண்டே போயிட்டு இருந்தா எப்பதான் முடிவுக்கு வரும்? அப்போ உங்க வாழ்க்கையில இதுக்கு தான் நம்ம பிறந்தோமா? நம்ம உழைக்கிறோம், முன்னுக்கு வர முடியல. ஒருத்தர் கூட நம்ம போய் நல்லவன்னு சொல்லி சேர்றோம், அவங்களும் நம்மளுக்கு ஏமாத்துறாங்க. சரி, எதுவுமே வேண்டாம்னு ஊரை விட்டு ஊர் மாதிரி போய் ஒரு தொழில் பண்றோம், அங்கேயும் பிரச்சனை. இடம் விட்டு இடம் மாறுறோம், அங்கேயும் பிரச்சனை. அப்போ எவ்வளோ கஷ்டத்தை இந்த லக்னத்துக்குள்ள சனி பகவான் அந்த கர்மா உங்களை எங்கெங்கெல்லாம் சுத்தி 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 எவ்வளோ வேதனைப்படுத்துது, எவ்வளோ கஷ்டம். சாதாரண விஷயமா? இந்த மேச லக்னம் மேசராசிக்காரர்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த லக்னத்துக்குள்ள சனி பகவான் இருக்கிறது சாதாரண விஷயமா? உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய ஊழ்வினை கர்மானால அது கூடவே பிறக்கும் போதே அந்த ஜாதகத்துல தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் நேரம் அந்த குழந்தை மேச லக்னத்திலேயே பிறக்கணுமா? இந்த சனி 30 ஆண்டு காலத்துக்கு ஒருக்கா நகர்ந்து வரவர் அங்கேயே இருக்கணுமா? இல்லை ராசி வந்து தன்னுடைய நட்சத்திரத்துல aswini யோ பரணியோ கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலேயே பிறக்கணுமா? அப்ப அந்த சனிகிட்ட போய் நம்ம அந்த சந்திரனை ஒட்டுறதுனால இது கர்மா, இதுதான் ஊழ்வினை கர்மா. ஏன் மேசராசி விட்டுட்டு ரிஷபராசியில அடுத்த நாள் டெலிவரி ஆகிறது, சுகப்பிரசவம் ஆகிறது, இல்லை ஆப்ரேஷன் பண்ணியாவது நீங்க தள்ளி எடுக்கிறது, ஏன் எடுக்க முடியல? ஏதோ ஒரு கால சூழ்நிலை நம்மளை ஏதோ ரூபத்தில் நம்மளை சுத்த விடுது. அப்போ இந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சுட்டே இருந்தா, நம்ம அடுத்த பிறவியிலையும் இந்த கர்மாவை சேர்த்து வச்சுட்டே இருந்தா இதை புண்ணியம் செய்வதற்கு என்ன வழி? இதுலேருந்து கர்மாவை உடைச்சு அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு என்ன வழி? அப்போ இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைதானே? அப்போ இந்த ஜாதகத்தில் உங்களுடைய ஊழ்வினை கர்மா ஏதோ ஒரு வழியில உங்களை ஏதோ ஒரு கஷ்டப்படுத்துது. அப்போ இது யார் செய்த பாவம்? அது நம்ம அப்பா செய்ததா? நம்ம தாத்தா செய்த பாவமா? நம்ம தாத்தாவோட முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் செஞ்ச பாவமா? இல்லை 21 தலைமுறையில் ஒரு ஜென்ரேஷன்ல இருந்து எவ்வளவு ஆண்டு காலமாக இந்த கர்மா ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கு தொடர்ந்து தொடர்ந்து வருதுன்னு இது எப்படி உங்களுக்கு புரிய வைக்க முடியும்? அப்போ ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும் அல்லவா? அப்போ இதை கரெக்டாக கண்டுபிடிக்கணுமில்ல. இது கர்மா தான், இந்த சனி பண்ணுறது கர்மா தான். நம்ம எத்தனையோ கோள்களை ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஆயில கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான், ஆயில விருத்தி பண்ணக்கூடியவரும் சனி பகவான் தான், ஆயிலை எடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். இங்கே தான் கர்மா வச்சிருக்காரு. இந்த ஜென்ரேஷன்ல இந்த பூமியில மனித பிறவி எடுத்து எவ்வளவு காலம் நம்ம வாழ்றங்கிற கணக்கு சனி பகவான் கையில தான் இருக்கு.
அவர் எவ்வளவு எழுதி வச்சுக்கிறாரோ அவ்வளோ நாள் தான் இந்த பூமியில வாழ போகிறோம். அதற்குள்ளேயே நம்ம புண்ணியத்தையும் சேர்த்தணும், செய்த பாவத்தையும் கழிக்கணும். நாம் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு நிலநாட்டி இருக்கிறதுக்கு இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும். இத்தனையும் அந்த நாட்களுக்குள்ளதான் அடங்கியிருக்குது. ஆனால் கர்மாவில் மாட்டிட்டு எதையும் செய்ய விட முடியல. அப்போ கண்டிப்பாக மேசலக்கணக்கார் மேசராசிக்கார் வாழ்க்கையில் ஒரு ஏதோ ஒரு நிறைவு நம்மளை அறியாமல் நம்மளை தடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு உங்களுக்கு இது தெரியுதா? இனிமேல் நீங்கள் வாழ்க்கையில் கவலையே பட வேண்டாம். இந்த பதிவிலேயே உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லித்தரேன். இந்த சனி என்பது அந்த காலத்தில் ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த சனி பகவான்கிட்ட மட்டும் சிக்கிட்டா வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்படணும். சனி ரொம்ப நீதிமான், ரொம்ப நேர்மையானவர். நாம் நேர்மையாக இருந்தால் சனி நேர்மையானவர், அவர் நம்மளுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவார் அப்படின்னு அந்த காலத்திலேயே சனியை வந்து ஒரு நீதிமான்னு ஒரு பட்டம் வாங்கியிருக்கார். அப்பேற்பட்டவர் லக்கணத்தில் சனி இருக்கிறனால நீங்கள் நீதிமான் தான், ஆனால் அதுவே கர்மாவாக இருந்து இந்த ஜென்மத்தில் அதை நிவர்த்தி செய்தால் நீங்கள் நீதிமானாக வாழ முடியும். அதனால் உங்களுக்கு பாருங்க, பொய் பேசுனா பிடிக்காது, திருட்டு பண்ண தெரியாது, யாராவது வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கலைன்னா தூக்கி போட்டுருவீங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவரு உங்கள் மேசலக்கணக்கார் மேசராசிக்காரர்கிட்ட வந்து ஏதாவது ரொம்ப கௌரவமாக பேசினா அவருக்கு பிடிக்காது. ஒரு எளிமையாக மதித்து மரியாதையாக பேசினா தான் மேசலக்கணக்காரர் முதல் நட்பாகவே ஏற்றுக்குவாங்க, இல்லாட்டி ஏற்றுக்க மாட்டாங்க. எங்கே போனாலும் ஒரு எளிமையை அவங்க பயன்படுத்துவாங்க. திட்டம் பெருசாக இருக்கும், அது அவர் செய்கிற வேலை. ஆனால் மற்றவங்களை பார்த்தோன்னே கணக்கு போடுவாங்க mesam. அப்போது இது எப்பேற்பட்ட ஒரு யோகம்னு பாருங்க. அப்பேற்பட்ட ராசி மேச ராசி. அதனால தான் mesam என்பது முதலிடம். அதனால தான் முந்தின மாடு பொதி சுமக்குமா. நான் ஆச்சுன்னு சொல்லி முன்னாடி போய் எல்லா சுமையும் அது வாங்கி வச்சுக்கிட்டு மற்றவங்க எல்லாருமே அது மேலே நல்லா இருப்பாங்க. இது மட்டும் கடைசி வரைக்கும் சுமந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா முதல் ராசி எது வந்தாலும் முதல்ல கூப்பிட்டு நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவங்களுக்கு தானே. அப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சமாவது நம்ம நிவர்த்தி செய்தே தீரணும். கரெக்டுங்களா? சரி, இப்போ நேராக உங்களுக்கு ஒரு ரெமடி கொடுக்குறேன். இதை கண்டிப்பாக இந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்தாகணும். நல்லாவே தெரியுது, அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. உங்களுக்கு இப்போ நடக்க போகிற விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் மேச லக்கணக்காரு மேச ராசியில் பிறந்திருக்கிறவங்க, சனி மேசத்தில் நீசமாவார் சனி பகவான். அப்படி உள்ள ஜாதகக்காரு வாழ்க்கையில் காசி போயிட்டு வந்தீங்கன்னா அன்னையோட உங்களுடைய கர்மம் தீர்ந்தது. இதுதான் உங்களுடைய சூட்சமமான பரிகாரம். ஒன்றாம் இடம் என்பது ஜாதகத்தில் லக்னமே. முதல் நம்ம தானே லக்னங்கிறது, நாம தானே. உறவு முறைகளை எங்கேயுமே கொண்டு வர முடியாதே. அப்போ நீங்கள் தான் லக்னமே. உங்களுடைய ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் உங்களுதே. உங்கள் மேலே சனி வந்து ஆயுள் காலத்தை வரைக்கும் உட்கார்ந்துருக்காரு. ஒரு காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? காசி போனால் கர்மம் தீரும்னு அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு.
அப்போ ஏன் அது காசி போனால் கர்ம தீருன்னு அந்த காலத்தில் சொன்னாங்க? இந்த உலகத்தில் இந்த ஆலயங்கள் நம்மளுடைய நாட்டில் உருவாகாத காலத்தில் அதிகபட்சமாக காசி அந்த ஒரு நாட்டில் ஒரு புண்ணிய ஸ்தலமாக உருவாக்கி அந்த காலத்திலேயே மன்னர்களும் ராஜாக்களும் ஜமீன்தார்களும் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் போய் யாத்திரை பயணங்கள் போய் காசி போய் கர்மத்தை நீக்கி எத்தனையோ பேர் அங்கே போய் அந்த பாவத்தை தொலைச்சிட்டு வந்த புண்ணிய ஸ்தலம் காசி. வாழ்க்கையில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை கோயிலுக்கு வேணாலும் நீங்கள் விருப்பப்பட்டு போங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் இந்த ஜாதகக்காருக்கு காசி போனால் மட்டும்தான் கர்மா தீரும். அப்போ இந்த காசியில தான் இந்த கர்மத்தை கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருக்குது. அந்த இடத்துல தான் அந்த சூட்சமம் ஒளிஞ்சிருக்குது. அவங்களுக்கு போய் அந்த கோயிலில் போய் அந்த மூலஸ்தானத்தை சுற்றி ஒரு விளக்கு, உங்களுடைய எவ்வளவு வயசோ அவ்வளோ விளக்கேற்றி சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி நீங்கள் மனதார ஒரு நாள் காசியில் நீங்கள் தங்கிட்டு அந்த அன்னபூர்ணி தாயை கும்பிட்டு காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் கால பைரவரை கும்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை கும்பிட்டு நீங்கள் அந்த காசி விஸ்வநாதரை போய் நீங்கள் பார்த்துட்டு ஒரு நாள் நீங்கள் தங்கிட்டு வந்தீங்கன்னா அன்னையோட உங்களுடைய ஜென்ம பாவம் நிவர்த்தி ஆயிரும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? காசியில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் உண்டு. இந்த கங்கையில் வந்து கங்காதேவி யார் வந்து இந்த பூமியில் வந்து பாதம் படுதோ அவங்களுடைய பாவத்தை நான் தீர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு அந்த காலத்திலேயே கல்வெட்டால் எழுதப்பட்ட ஒரு ஆலயம் அது. அப்பேற்பட்ட ஆலயத்தில் ஒரு நாள் கங்கா தேவி, நான் போய் கங்கையில் நான் போய் விழுகிறேன், யாரெல்லாம் பாவம் செய்யாமல் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறீங்களோ அவங்க வந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காதேவி கங்கையிலேயே விழுந்தாச்சு. இப்போ கங்காதேவியுடைய உடல் தத்தளிச்சு போகுது. அப்போ எல்லாரும் ஐயோ கங்காதேவி இப்படி உருண்டுட்டு இருக்குதே, யாரு நான் வேற பாவம் செஞ்சுட்டேனே, என்னை யாருமே காப்பாற்ற மாட்டேங்கிறாங்களே, நான் போய் காப்பாற்ற முடியாமல் நான் தவிக்கிறேன்னு மேட்டில் நின்றுட்டு ஒரு 4-5 பேர் கத்த ஆரம்பிக்கிறாங்க. நிறைய ஊரே வேடிக்கை பார்க்குது. ஆனால் யாரும் போய் காப்பாற்றலை. காரணம் என்ன? நாங்கள் எல்லாருமே பாவம் செஞ்சிருக்கிறோம், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, பாவம் செய்யாதவங்க வந்து என்னை தொட்டு காப்பாற்றுங்கன்னு. இதுக்கு பயந்துட்டு அவங்க யாருமே போகலை. ஒரு 17 வயசு பையன் இந்த கங்கா தீர்த்தத்தில் போய் விழுந்து அந்த கங்காதேவியை காப்பாற்றி கொண்டு வந்து மேட்டில் வைக்க.
இத்தனை பேர் காப்பாற்றலையே, ஏன் இவர் மட்டும் காப்பாத்தினாரு அப்படின்னு எல்லாரும் கேட்க, அதுக்கு எல்லாத்துக்கிட்டே அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் என்ன சொன்னீங்க? காசியில் யார் வந்து இந்த மண்ணை மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பாவ விமோச்சனம்னு சொல்லி நீங்கள் தானே சொன்னீங்க. அப்போ நான் காசியில் தானே நான் நிற்கிறேன், அப்போ என் பாவம் தீந்துருச்சு, அதனால போய் நான் கங்காதேவி காப்பாத்துறேன்னு சொன்னாரா. அப்பேற்பட்ட ஸ்தலம் ஒரு புண்ணிய ஸ்தல காசி. அது யார் போகணும்னு இறைவன் எழுதிப்பட்டிருக்கிறார் பாருங்க. லக்னத்தில் சனி, மேச லக்கணம், மேச ராசி, லக்னத்தில் சனி. இன்னமும் உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இந்த ஒரு பதிவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த 12 ராசியிலையும் 12 லக்கணக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான கோணத்தை உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இது ஏன் உங்களுக்கு புரியும்படியாக நான் கொடுக்குறேன்னா, முதல் மேச லக்கணக்காரு, மேச ராசிக்காரு, லக்கணத்துக்குள்ள சனி பகவான் இருக்கிறவங்க மட்டும் காசிக்கு போறதுக்கு தயாராகிக்குங்க. அது வயது வித்தியாசம் இல்லை, இறைவன் அழைத்தால் நம்ம போகலாம். புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நம்ம ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தா கண்டிப்பாக புண்ணிய ஸ்தலத்துக்கு போவோம். அப்போ அதுக்கு சில விரத முறைகள் இருக்குது. ஒரு 7 நாளைக்கு காசிக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு 7 நாளைக்கு ஒரு நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம வீடு வாசல்லாம் கல்லுப்பு மஞ்சள் எல்லாம் தொடச்சு விட்டு சாம்பிராணி புகை போட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போய், மூதாதிகளுடைய குலதெய்வத்துக்கிட்ட போய் நல்லா திருப்தியாக, ஆண்டவனே இது யார் செய்த பாவமோ எனக்கு தெரியாது, நான் பிறக்கும்போது லக்னத்துக்குள்ள சனி பகவான் இருப்பதனால இது ஒரு கர்ம வினையாக வந்து எனக்கு உட்கார்ந்து என் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை தடுத்துட்டு இருக்குது. அப்பேற்பட்ட கர்மத்தை தீர்க்கறக்கு இந்த பதிவை கேட்டு காசி நான் போய் இந்த கர்மாவை நான் தீர்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி குலதெய்வம் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட போய் வெத்தலை பாக்கு 11 ரூபா காணிக்கை எலுமிச்சம்பழம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்து அன்னையிலிருந்து ஒரு 7 நாள் சுத்தபத்தமாக இருந்து விரதம் எடுங்க. வீட்டில் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. இன்னையிலேருந்து நான் விரதம் அப்படின்னு நீங்கள் நினச்சி அதுக்கு ஒரு டெய்லி ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமி சங்கல்பம் பண்ணி வேண்டுங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் கம்ப்ளீட்டாக 7 நாள் கிளம்பிச்சு நீங்கள் காசி யாத்திரைக்கு கிளம்புங்க. காலையில் அதிகாலையில் 5 மணிங்கும் போது அந்த வீட்டில் இருக்கப்படாது. யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் எந்த ஒரு தடைகளையும் நீங்கள் நேரில் பார்க்காம கண்ணை மூடிட்டு டக்குன்னு கிளம்பிடுங்க. கிளம்பி காசி யாத்திரை போயிருங்க. போய் ஒரு நாள் நீங்கள் அங்கே தங்கிட்டு வரணும். டக்குன்னு பார்த்து டக்குன்னு வரக்கூடாது. அன்ன தன்னைக்கு அந்த மண்ணில் நீங்கள் தங்கிட்டு வரணும். தங்கிட்டு நல்லா பூஜை பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டு யாருக்கிட்டையும் அதிகமான ஒரு பேச்சுகள் இல்லாமல் காசியில் உட்காந்து அந்த உள்வாங்கி அந்த சக்திகள் எல்லாம் உள்வாங்கி இதை வாங்கிட்டு வாங்க. உங்கள் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட யோக வேலை செய்யுதுன்னு மட்டும் பாரு. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய பொக்கிஷம் உங்களுக்கு. நீங்கள் சுப marimuthu ன்னு யூடியூப் சேனலில் போங்க, நிறைய விஷயம் கிடைக்கும். valluvar vakkuன்னு போடுங்க, இல்லாட்டி ஆயிரக்கணக்கான பதிவுகளை உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். ஆன்லைன்லேயே நான் ஜாதகம் பார்க்குறேன்.
உங்களுடைய கர்மாவை இந்த உலகத்தில் நீங்கள் எதற்காக பிறந்தீங்க எல்லாம் சாஸ்திரத்தில் சொல்ல முடியும். கண்டிப்பாக உங்களுடைய சாதனைகள் எல்லாம் இதில் உடபடும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எதற்காக நம்ம பயப்படணும்? கிரகத்தை சரியாக கண்டுபிடிச்சு சரியான பாதையில் போனால் ஏன் உங்கள் பாதைக்கு ஒரு வழி கிடைக்காது? இந்த உலகத்தில் சாஸ்திரம், சம்பிரதாயனம், ஜாதகம், பூஜை, அனுஷ்டானங்கள் எதற்காக இந்த உலகத்தில் உருவாக்கி வச்சாங்க? நம்ம ஒரு தவறே செய்திருந்தாலும் அதற்குரிய ஒரு சில பரிகாரங்களை முறையாக செய்து அதிகாரமாக வாழணுங்கிறதுக்காகத்தானே அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஆன்மீகம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால நீங்க ஏன் பயப்படுறீங்க? எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஊழ்வினை கர்மா கட்டாயம் உண்டு. அது என்ன கர்மான்னு என்ன சூட்சம்னு கண்டுபிடிக்கணும். நோயை கண்டுபிடிச்சிட்டா மருந்து எந்த கடையில் வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நோய் என்னன்னு தெரியலனா என்ன மருந்து சாப்பிடுறது? அதனால காசி பரிகாரம் அற்புதமான பரிகாரம். உங்களுக்கு தெரியும் அல்லவா காசியில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலத்தில் என்னென்ன அதிசயம் இருக்குன்னு. காசியில் கருடன் பறக்காது, மாடு முட்டாது, பூ மணக்காது, சவம் வாசம் அடிக்காது, மல்லிகைப்பூ வாசமே அடிக்காது, காக்கா கரையாது, கத்தாது. எவ்வளோ விஷயங்கள் அந்த இடத்துல இருக்குது. ஒவ்வொரு கோயிலில் ஒரு அதிசயம் இருக்கும். அந்த கோயிலை அதை விட அதிசயமா? இப்பேற்பட்ட ஆலயத்துக்கு நம்மளுடைய பாத ரேகை போய் நம்மளுடைய மண்ணு போய் அங்கே பட்டு அந்த மண்ணவே 90ஆ நினச்சி நீங்கள் நெத்தியில் வச்சாச்சுன்னு சொன்னால் இறைவன் எழுதப்பட்ட விதியை அந்த இடத்துல தான் உங்களுடைய கர்மாவை தீர்த்து அங்கிருந்து நீங்கள் ஒரு புது பிறவை எடுத்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வர்றீங்க. எவ்வளோ அழகான விஷயம்னு பார்த்தீங்களா? இன்னைக்கு இது உங்களுக்கு தெரியுமா? மேச லக்கணத்துக்கு மட்டும் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவை அப்படியே நீங்கள் கொண்டு வாங்க. 12 பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். காசி யாத்திரைக்கு மட்டுமே தனிப்பட்ட முறையில் ஆலய ஸ்தலத்து மூலியமாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஜாதகத்தில் எத்தனை விஷயத்தை நம்ம எடுக்க முடியும்? 12 ராசி தான், 9 கிரகம் தான். அந்த 9 கிரகத்துக்கு 9 வீடு போனால் எதுக்கு மீதி 3 வீடு வச்சுக்கிறாங்க? நாம் செய்த கர்மா அந்தந்த பெட்டியில் இருக்குது, அது எந்த பெட்டின்னு தெரியணுமே. அந்த கட்டத்தை கண்டுபிடிச்சாச்சுன்னு சொன்னால் நீங்கள் ராஜா. இந்த உலகத்தில் கட்டாயமாக நீங்கள் நல்லா வாழ முடியும். உங்களால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். நீங்கள் இந்த உலகத்தில் சாதிக்கிறீங்க, பிறந்திருக்கிறீங்க. அந்த சாதனையில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதை சரிப்படுத்தி விட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் போய் பாருங்கள். என்றைக்கும் வந்து அதை நினச்சி அழுதுட்டு உங்களுக்குள்ளேயே வேதனைப்பட்டு உங்களுக்குள்ளேயே சக்திகளை எல்லாம் இழந்து நீங்கள் இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு அற்புதமான ஸ்தலம் காசி யாத்திரை. இந்த ஜாதகத்தில் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க. 90 நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் சரியாகும். கோர்ட்டு பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, திருமண பிரச்சனை, இத்தனை பிரச்சனையும் சரியாகும். எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உண்டான வழி ஒரே பாதை அது. அதனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பதிவு எதற்காக நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்னா, முதல்ல மேசத்தை ஆரம்பிச்சிருக்கேன், அடுத்தது ரிஷபத்துக்கு நான் சொல்ல போகிறேன்.
அதுக்கு அடுத்தது மிதுனத்துக்கு சொல்லுவேன். இப்படியே 12 பேர்த்துக்கு நான் சொல்லுவேன். அந்தந்த ராசிக்காரர்களுக்கு அந்தந்த கர்மா எங்கெங்கே ஒளிஞ்சிருந்தால் என்ன பலன் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். கவலையே படாதீங்க. உங்கள் மன வாழ்க்கையில் இனிமேல் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. முதல் ஆயுள்காரகன் சனி, அவரை கெட்டியாக பிடிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். subam marimuthu யூடியூப்பில் போங்க, கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அடுத்த பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக மேச லக்கணக்கார், மேசராசிக்கார், லக்கணத்தில் சனி மேச லக்கணத்தில் சனி இருக்கிறவங்க கண்டிப்பாக காசி போயிட்டு வாங்க. போயிட்டு இந்த உலக மக்கள் அனைவரும் இந்த பதிவை தெரிஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நோய் இல்லாமல் நிம்மதியோடு எல்லா மனிதர்களும் சந்தோஷமாக இருக்கணும், அதை மெயின் என்று சொல்லி என்னுடைய பெற்ற தாய் தந்தைக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். subam marimuthu, திருப்பூரிலிருந்து. நன்றி, வணக்கம்.